முதக்கி இப்போ எப்படி இருக்குது? நான்லாம் பாஜக கிடையாது, நான் பிஜேபி கிடையாது, நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி.
இல்ல அதான் சரி. பிஜேபிக்கு சரியான எதிரி யாருன்னா திமுகவா நாம் தமிழரான?
பிஜேபிக்கு எதிரி திமுக தாங்க.
திமுக தான்.
நாம் தமிழர்லாம் என்னங்க உங்களுக்கு தெரிய வேணாமா? இருந்தாலும் வந்து முதல் யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பிஜேபி வரும்போது, விஜய் வரும்போது ஓரளவு யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் ஓட்டு குறையும்.
விஜய்க்கு தான் வாய்ப்பு கொடுன்னு தானே சொல்றாங்க. சீமானு கொடுக்க வேணாம்னு யாரும் சொல்லி பசங்களாம் இப்போ விஜய் மேலே தான் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க.
ஒன்று ஃபஸ்ட்டு அண்ணாமலை ஓரளவுக்கு போராடுறாரு, அப்புறம் சீமானும் ஓரளவுக்கு போடுறாங்க.
சரி சரி. சீமான் அவரை பத்தி
அவர் கேட்குறாரு, அவர் கேட்குறாரு. இன்னும் விஜய் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
அரசியல சரியா எதிர்கட்சியா செயல்படுறது யாருன்னு நினைக்கிறீங்களா? இப்ப சீமான் இருக்காரு,
எதிர்கட்சியை வந்து அண்ணாமலை தானே செயல்படுறாரு.
அண்ணா அப்படி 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 சொல்ல என்னண்ணா காரணம்?
அண்ணாமலை தானே இல்லை, அவர் நல்லா எதாக இருந்தாலுமே புள்ளி விவரமாக சொல்கிறாருல, புள்ளி விவரமாக சொல்கிறாரு.
சரி.
இதை எடுத்து போனால் இதுக்கு முன்னாடி இவ்வளோ திமுக அதிமுக இருந்திருக்கு. அதிமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுக ஆளுங்கட்சியாக இருந்திருக்கு. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதிமுக எதிர்கட்சியாக இவ்வளோ
ஆனா பாஜக மேல எப்பவும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதிமுக மேல குதிரை சவாரி பண்றீங்களா அப்படி?
அப்படிலாம் இல்லைண்ணே. பாஜக வந்து என்ன இப்போ நீங்கள் பாருங்க, முதக்கி இப்போ எப்படி இருக்குது? நான்லாம் பாஜக கிடையாது, நான் பிஜேபி கிடையாது, நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி.
இல்ல அதான் சரி சரி
இருந்தாலும் என்ன சொல்கிறேன், நாங்கள் காங்கிரஸ் ரத்த கலாச்சாரத்தில் இருந்தவங்க.
சரி
இன்னைக்கு காங்கிரஸ் வந்து 10 எம்பி இருக்காங்க, 38 எம்எல்ஏ இருக்காங்க. கட்சியை வளர்க்கல. நேற்று நேரம் வந்து அண்ணாமலை பிஜேபி இப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காருன்னு கொஞ்சம் யோசனை பண்ண சொல்லுங்க அவங்களெல்லாம்.
சரி சரி. எப்படி பாக்குறீங்க? அப்போ வந்து காங்கிரஸோடையும் பிஜேபி பயங்கரமா வளருதுன்னு.
வளரல, உண்மை நிலவரம் தானே தமிழ்நாட்டில்.
சரி
நாங்களாம் அதில் தாய் காங்கிரஸ் பூர்வீகம் இருந்தவங்க.
சரி. இப்போ பிஜேபிக்கு சரியான எதிரி யாருன்னா திமுகவா நாம் தமிழரான?
பிஜேபிக்கு எதிரி திமுக தாங்க.
திமுக தான்.
நாம் தமிழர்லாம் என்னங்க உங்களுக்கு தெரிய வேணாமா? முதல் இருந்தாரு, இப்போ ஓரளவு குறைஞ்சிருச்சு.
சரி.
திமுக பிஜேபி, பிஜேபி ஒரு நல்ல
ஆனா பல காரியங்களை நீங்க சீமானை எங்கேயுமே விட்டு கொடுக்காம தூக்கி பிடிக்கிறீங்களே.
தூக்கி பிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் அவர் இருந்தார்ல, யங்ஸ்டர்ஸ்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போட்டாங்க.
சரி.
இப்போ விஜய் வந்தோன்னா யங்ஸ்டர்ஸ் ஓட்டு பாதி மாதிரி.
இல்ல பெரியாரை பத்தி பேசணும் உடனே பெரியாரை பத்தி பேசணும் சரிதாங்கிறீங்களே, அதனால கேக்குறேன் நான்.
சீமான் வந்து அவர் இன்னைக்கு அங்கீகாரம் பண்ணிட்டார்ல, காசே கொடுக்காம கட்சியை. தமிழ்நாட்டு அரசியலில் வந்து கலாச்சாரத்தில் வந்து ஓட்டுக்கு போட்டு ஓட்டுக்கு பணம் கொடுத்து பழகிட்டாங்க. ரெண்டு கட்சியுமே பழகிட்டாங்க, திராவிட கட்சி ரெண்டுமே. அவர் வந்து அந்த இதில் வந்து இம்ப்ரூவ் பண்ணி அவர் வந்து காசே கொடுக்காம கூட கட்சி அங்கீகாரம் பண்ணார்ல, அது பரவாயில்லன்னு சொல்கிறோம்.
அதை எப்படி நான் பாக்குறேங்க? இந்த ஒரு அரசியல் பரவாயில்லன்னு சொல்றீங்க.
மக்கள் ஓரளவு அவருக்குன்னு தொகுதிக்கு 10,000 மக்கள் ஓட்டு போடுறாங்களே, அது பரவாயில்ல.
நீங்க எப்படி பண்றாங்க காங்கிரஸ்காரரா சீமான் அவரோட வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க? ஒரு தனி மனிதன் யாருக்கும்
நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மக்கள் தலைவர் ஐயா GK Vasan ஆதரவாளர்.
சரி இல்ல ஓகே. நீங்க எப்படி பாக்குறீங்க? வந்து என்னன்னா குறிப்பா காங்கிரஸ் அவர் எதிர்ப்பாரு இல்லைங்களா?
ஆமாம், எதுக்குறாரு. இருந்தாலும் வந்து முதல் யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ வந்து பிஜேபி வரும்போது, விஜய் வரும்போது ஓரளவு யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் ஓட்டு குறையும்.
ஓட்டு குறையும்.
அதுதான் உண்மை யதார்த்தம்.
சரி
யங்ஸ்டர்ஸ் ஓட்டு கொஞ்சம் குறையும். அவர் நல்லா இனிமேல் வந்து என்னன்னா, இப்போ டிஎம்கே எதுக்குறோம்னா எல்லாரும் ஒரு வலுவான கூட்டணி வச்சாதான் அது வரும்.
சரி. இல்ல வந்து இந்த குடும்ப அரசியல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, இவங்கெல்லாம் வந்து நாங்க குடும்பம்.
எல்லாமே அரசியலுக்கு வரணும் தான் நினைக்கிறாங்களே தவிர மக்களுக்கு என்ன செய்யலாம்னு இதுவரை யாராலும் சாதிச்சு காட்ட முடியுதோ?
சரி, நீங்க ஏன் சீமானுக்கும் விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
விஜய்க்கு தான் வாய்ப்பு கொடுன்னு தானே சொல்றாங்க. சீமானு கொடுக்க வேணாம்னு யாரும் சொல்லி பசங்களாம் இப்போ விஜய் மேலே தான் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க.
சரி.
அதுதானே
எப்படிக்கா பாக்குறீங்க இப்போ இந்த அரசு அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கணும்னு ஏதாவது ஒரு காரணம் இருப்பாங்க?
சரி, அவராவது மாற்றி ஏதாவது பசங்களுக்கு மாத்தி பண்ணுவாரா? இது காலங்காலமா ஒரே அரசியலா இருக்கு.
சரி,
இப்போ பசங்களுக்குன்றதுனால இவராச்சும் ஏதாவது செய்வாரா அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
அப்படின்னு நம்பிக்கை. நீங்க வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா.
அவர் இப்போ வந்து புதுசாக தான் அவருக்கு அரசியல் வந்திருக்காரு. அது வந்து என்ன, அவர் வந்து இதில் பண்ணுற மாதிரி பண்ணுறோன்னு நினைக்கிறாரு. இந்த சினிமாவில் பண்ணுற மாதிரியே தான் நிஜத்தில் பண்ணணும். அது ரியாலிட்டி வந்து எப்பவுமே ஆகாது. களத்தில் எப்பவுமே இறங்கி பண்ணால் தான் பண்ண முடியும்.
களத்துல யார் சரியா போராடுறாங்க?
ஒன்று ஃபஸ்ட்டு அண்ணாமலை ஓரளவுக்கு போராடுறாரு, அப்புறம் சீமானும் ஓரளவுக்கு போடுறாங்க.
சரி சரி, சீமான் அவரோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து எல்லாமே பேசிட்டே தான் இருக்கார். அவர் எதுவுமே களத்தில் இறங்கி அவ்வளோவா பண்ணுறதில்ல. தாட் போட்டு தான் நிற்கிறாரு. ஆனால் எப்பவுமே பிஜேபி, ஆனால் அண்ணாமலைக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
அண்ணாமலைக்கு. ஆனா என்ன காரணம் நீங்க அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? இல்ல
அண்ணாமலை எதுக்கு சப்போர்ட் பண்ணால், அவர் வந்து எதுவாக இருந்தாலும் இறங்கி களத்தில் இறங்கி போடுறது, எதுனாலும் பண்ணுறதுனால வந்து அவரோட அப்சர்வேஷன் நல்லா பிடிச்சிருக்கு.
சரி, இல்ல வேற இந்த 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 காரியத்தை பயங்கர போல்டா பண்ணுவாரு அப்படின்னா, இல்ல திமுக எதிர்க்கிறதுனாலே உங்களுக்கு அண்ணாமலை பிடிச்சிருக்குதா?
திமுக களத்தில் நல்லா இறங்கி பண்ணுறதுனால ஓரளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை வந்து இப்போ இது விஜயா அண்ணாமலை அண்ணா கேட்டா என்ன படத்துக்கு பண்ணுவீங்க?
நான் அண்ணாமலை தான் சொல்லுவேன்.
அண்ணாமலை தான் சொல்லுவாங்க. ஆனா யாருக்கு வந்து தமிழ்நாட்டுல பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு
ஆனால் லேடிஸ்ன்னு வந்து அரசியலை பொறுத்தவரை வந்து விஜய்க்கு தான் பவர்ஃபுல்லாக இருக்குது.
விஜய் தான் இருக்குது.
ஆனால் இப்போ தான் வந்து அண்ணாமலை
அது எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு நாள் அண்ணாமலை பண்ணியிருக்காரு, பட்டன் தளபதி விஜய் வந்தாரு, எல்லாம் அவங்க சைடு போயிட்டாங்க.
இருந்தாலும் எப்பயுமே வந்து பொறுமையாக எது எது பண்ணோமோ அது கண்டிப்பாக வின்.
புதுசாக வந்திருக்காரு, பார்ப்போம்.
இப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லைன்னா பழைய மாதிரி அதிமுக திமுக தான் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு வாய்ப்பு வரட்டும், வந்தால் மாற்று.
வாய்ப்பு வரும். ஆனா நீங்க 2026ல ஒரு சரியான ஒரு எதிர்கட்சியா யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, எந்த தலைவரா இருக்கும்? இப்போ விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, அண்ணாமலை இருக்காரு,
இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தா வந்துடுவாங்க.
ஒன்னா வந்து. ஆனா அந்த அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு,
இருக்குது. இப்ப இருக்க திமுக ஆட்சி பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏதாவது இது கூட சரியா பண்ணியிருக்கணும்,
இருக்காங்க, பண்ணுறாங்க,
இல்ல இந்த விஷயங்களை கொஞ்சம் கூட சரியா திமுக பண்ணியிருக்கணும்னு ஏதாவது இருக்குதுங்களா? இல்ல இது இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பண்ணியிருந்தா திமுக கொஞ்சம் கூட சரியா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரினா,
எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு சிலது பண்ணாமல் இருக்கிறாங்க.
இல்ல எப்படி பாக்குறீங்க? இவங்க மூணு பேர்ல பெஸ்ட்னா உங்க யாரை சொல்லணும்? அண்ணாமலையா, இல்ல சரியா எதிர்த்து கேள்வி கேட்கறது அண்ணாமலையா, விஜயா, சீமானா?
எதுக்கு அண்ணாமலை தான் இப்போதைக்கு, அண்ணாமலை தான்.
அண்ணாமலை தான். என்ன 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 காரணம்னு நினைக்கிறீங்க? நான் பாஜக தமிழ்நாட்டுல கால் ஊன்றவே முடியாதுங்கிறீங்க, ஆனா சரியா அண்ணாமலை செயல்படுறாருன்னு சொல்றீங்க, அதுக்காக கேட்கறேன்.
இல்லை, அவர் நல்லா சென்ட்ரல் இருக்கிறனால நல்லா கேள்வி கேட்குறாங்க.
சீமான் அவரை பத்தி உங்களோட கருத்து?
அவர் கேட்குறாரு, அவர் எடுத்து கேட்குறாரு. இன்னும் விஜய் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இனிமேல் தான் அவர் வந்தாருன்னா இனிமேல் எப்படின்னு தெரியும்.
இப்போ அண்ணா.